அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் தஹஜ்ஜத்தில் தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தஹஜ்ஜத்தில் செய்யக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஒரு அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு. அதற்கு இந்த அமல் ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட விதியை மாற்றி கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தஹஜ்ஜத்தோட நேரத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா தஹஜ்ஜத்துடைய நேரமே நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய நேரம்தான். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம எதை கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த சக்தி பெற்ற இந்த ஒரு வசனத்தை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதிட்டு வாங்க. மூன்று நாளைக்கு பிறகு நீங்களே மகிழ்ச்சியாக சொல்வீங்க, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நன்றியோடு சொல்வீங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்னோட துவாவை கபூலாக்கிட்ட என்னுடைய ரப்பே அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ந்து மூன்று நாள் தஹஜ்ஜத் தொழுகையை நீங்கள் தொழணும். இன்னும் அதற்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஐவேளை தொழுகையை நீங்கள் தொழக்கூடியவங்களாக இருந்து தஹஜ்ஜத்தை மூணு நாள் தொடர்ச்சியாக செய்து அந்த தஹஜ்ஜத்துடைய வேளையில் இந்த மகத்தான ஒரு அமலை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த அமல் யாரையுமே கைவிடாத ஒரு அமல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இதனுடைய வார்த்தைகள் அவ்வளோ ஒரு மகத்தான வார்த்தைகள். இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதை ஓதக்கூடிய முறை என்ன அப்படின்னா, முதல்ல பிஸ்மில்லாவோட நம்ம ஆயத்துல் குர்சியை நம்ம ஹாலிதூன் வரைக்கும் ஓதணும். ஹாலிதூன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க. அதாவது ஆயத்துல் குர்சி இருக்கு இல்லையா, அதற்கு அடுத்த இரண்டு வசனங்களையும் நீங்கள் சேர்த்து ஓதணும். ஓதிட்டு அதற்கு பிறகு பிஸ்மியோட சூரா ஃபலக் இருக்கு இல்லையா, குல் அஊது பிரப்பில் ஃபலக், அந்த சூறாவை ஓதிட்டு அதற்கு பிறகு சூரா நாசையும் நீங்கள் பிஸ்மில்லாஹுவோட ஓதி முடித்து பிறகு இந்த ஒரு வசனத்தை நீங்கள் நூறு முறை தஸ்பீஹ் செய்யணும். அது என்ன வசனம் அப்படின்னா, குல்லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வலல்லாஹி ஃபல் யதவக்கலில் முஃமினூன். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வீடியோவை முழுமையாக பார்த்து கவனமாக ஓதுங்க. இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் தஸ்பீஹ் செய்யணும். இந்த வசனத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருபோதும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றும் எங்களை அணுகாது, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நபியே நீர் கூறும். முஃமின்கள் அல்லாஹ்வின் மீதே பூரண நம்பிக்கை வைப்பார்களாக.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ஒரே ஒரு ஆயத்தை நீங்கள் நூறு முறை தஸ்பீக செய்யணும். அதற்கு முன்பாக பிஸ்மியோட சூரா ஃபலக், சூரா நாஸை ஓதிக்கணும். அதற்கு முன்னாடி நீங்கள் ஆயத்துல் குர்சியை ஆரம்பித்து அதற்கு அடுத்த இரண்டு வசனங்களையும் சேர்த்து நீங்கள் ஓதணும். அதாவது ஆயத்துல் குர்சியை ஓதிட்டே வருவோம் இல்லையா, அதை முடித்து அதற்கு பிறகு பாருங்கள், அலீமோட நிறுத்திட்டா லா இக்ராஹ ஃபித்தீனி அப்படின்னு ஆரம்பித்து ஹாலிதூன் அப்படிங்கிற இரண்டு வசனங்களை நீங்கள் சேர்த்து ஓத போகிறீங்க, அவ்வளோதான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான அமலை நீங்கள் தொடர்ந்து மூன்று தஹஜ்ஜத் நீங்கள் செஞ்சுட்டு உங்களோட தேவைகளை அல்லாஹ்விடத்தில் சஜ்தாவினுடைய நிலையில் போயிட்டு நீங்கள் கேளுங்க. எவ்வளோ பெரிய தேவைகளை கேட்டாலும் அந்த ரப்பு கருணையாளனாக இருந்து நமக்கு பதில் தருவான். ஏன்னா தஹஜ்ஜத்துடைய நேரம் நம்மோட துஆக்கள் மறுக்கப்படாத ஒரு நேரம். அந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களோட விதியை மாற்றிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வசனத்தையும் சேர்த்து ஓதுங்க, இன்னும் வலிமையான ஒரு அமலாக மாறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான நம்பிக்கைக்குரிய பலம் பொருந்திய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த சிறந்த அமலை நாம் அனைவருமே செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியமத்துக்களையும் துஆக்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.